ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தேனி மாவட்டம் அல்லிநகரத்தில் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் திருப்பாவை நோன்பில் இருபத்தி எட்டாவது நாள் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேல் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய் என்ற பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியாரினுடைய அனுபவத்தை தற்காலத்தில் நமது சடகோப ராமானுஜ கோஷ்டியினரும் அனுபவிக்கும் விதமாக மார்கழி மாதம் இருபத்தெட்டாவது நாள் அல்லிநகரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதியிலிருந்து பசுக்களை அலங்காரம் செய்து அந்த பசுக்களுக்கு கோமாதா பூஜை செய்து அந்த பசுக்களை முன்னே விட்டு பின்புறமாக சடகோப ராமானுஜ கோஷ்டியார்கள் திருப்பாவை காலட்சேபத்தோடு ஊர்வலமாக வந்து அங்கே இருந்து அல்லிநகரத்தின் மேற்கே அமைந்துள்ள மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ கோபால அழகர்சாமி கோவிலுக்கு சென்று அங்கே அனைவரும் கோஷ்டியோடு திருப்பாவை சேவகாலம் நடத்தி கோலாட்டம் கும்மியாட்டம் போன்றவைகளையும் நடத்தி அங்கே உணவு தயார் செய்து ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது போல கூடியிருந்து குளிரும் அந்த பாவனையையும் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் என்ற பாவனையும் மிகவும் சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வைபவம் தேனி மாவட்டம் அல்லி நகரத்திலே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு மென்மேலும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய அளவிலே அனைவரும் இதிலே கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.